ஹாய் எவ்ரிபடி, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தை பார்ப்போம். முதலாவது என்னன்னு சொன்னால், எங்களோட யூஎஸ் ஃபார்மர் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு மேலே என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், சனிக்கிழமை அதாவது நேற்று ஒரு மிகப்பெரிய படுகொலை தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. ரெண்டாவது, எங்களோட Doctor Arjuna அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தான் நாளைக்கு அதாவது திங்கக்கிழமை எட்டு மணிக்கு chavakachchri hospital ல மீண்டும் பணிக்காக வருவேன் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்றக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரைட், முதல்ல இருந்து பார்ப்போம் என்ன நடந்தது.
Said, take a look what happened.
முதலாவது பார்ப்போம் நாங்கள் டொனால்ட் ட்ரம்ப். எங்களுக்கு தெரியும் யூஎஸ்ல நவம்பர் மாதம் எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் there are two major parties. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி, மற்றது டெமோக்ராட்டிக் பார்ட்டி. இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி சம்பந்தமாக தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும், டெமோக்ராட்டிக் பார்ட்டி சார்பாக ஜோ பைடன் அவர்களும் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த எலெக்ஷன்ல போட்டியிட போயிடும். அப்படி இந்த எலெக்ஷன் கெம்பெயின்ஸ் போய்கொண்டிருக்கல நேற்று அந்த டொனால்ட் ட்ரம்ப் ஃபார்மர் பிரசிடென்ட் என்ன செய்யறாருன்னு சொன்னா பென்சில்வேனியா மாகாணத்துக்கு போறார். என்னத்துக்காக? பொலிட்டிக்கல் ரேலி ஒன்றுக்காக. அப்படி அவர் அங்க சென்றவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு பொலிட்டிக்கல் ரேலியில அவர் ஸ்பீச் பண்ணி கொண்டிருக்கார்.
இப்படி ஸ்பீச் பண்ணி கொண்டிருக்கல திடீரென்று பார்த்தா அவர் ஒரு துவக்குச்சூட்டு, அதாவது ஷூட்டிங் சத்தம் வந்து கேட்குது. கேட்டா கொஞ்ச நேரத்துல பார்த்தா அவர் வந்து அவர்கிட்ட காதை தடவி கொண்டு இந்த போடியத்துக்கு கீழே அப்படியே குனியுது. பார்த்தா என்ன நடந்ததுன்னு சொன்னா அவரை நோக்கி அந்த பொலிட்டிக்கல் ரேலி நடந்த இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் த தள்ளி இருந்த ஒரு பில்டிங்ல ரூஃப் டாப்ல இருந்து ஒரு கன்மேன் அவரை நோக்கி ஃபயர் பண்ணியிருக்கு. அப்படி ஃபயர் பண்ணியதுல என்ன நடந்ததுன்னு சொன்னா அவற்றை வலப்பக்க மேல் காதுல வந்து காயம் பட்டிருக்கு. கொஞ்சம் மட்டும் சொன்னா அவருடைய என்ன செய்யிருக்கும், தலையில சூடு பட்டிருந்தா அவற்றை கதை இவ்வளத்துக்கு முடிஞ்சிருக்கும். அது தலைக்கு வந்தது தலைப்பாவில போன மாதிரி இங்க தலைக்கு வந்தது காதோட போகுது. காதுல காயம் ஏற்பட்டோம்னா உடனே என்ன செய்யறாங்க, அங்க இந்த வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் வந்து அவருக்கு மேல பாஞ்சு அவையில அவரை சுத்தி ஒரு ஷீல்டா இருந்து அவர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தி hospital உக்கு கொண்டு வராங்க. அதே நேரம் என்ன சொல்றது என்ன நடந்ததுன்னு சொன்னா அந்த ஷூட்டர் அவர் வந்து ரூஃப் டாப்ல இருந்து சுட்ட சுட்டபடியா அவர் என்ன செய்யறாங்க, உடனே அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து கொல்றாங்க. கொண்டு அவரையும் கொண்டாச்சு. இப்ப பார்த்தா என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த சுட்டாள யாருன்னு பார்த்தா இருபது வயசு தோமஸ் மேத்யூ குரூஸ் என்ற ஒரு இருபது வயசு ஆள் வந்து சுட்டிருக்கிறார். என்ன மோட்டிவ், என்னத்துக்காக சுட்டார் ரெண்டும் இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் கட்சி வந்து ஜோ பைடன் மேல இந்த பழியை போட பாக்குது. ஏன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், ஒரு டென் டேஸ் எகோ இவை ரெண்டு பேருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் ஜோ பைடனுக்கும் இடையில ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து ஒரு டிபேட் ஒன்று நடக்குது. அந்த டிபேட்ல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும், அதாவது ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் நேருக்கு நேரம் மோதி இருந்தினம். அதுல அவர் வந்து ஜோ பைடன் தான் இந்த தண்ட டென்யூர்ல வந்து அதாவது ஆட்சி காலத்துல வந்து இந்த நாட்டுக்கு என்ன செய்யிருக்கிறேன், என்ன டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்குது, இதுகளை பற்றி கதைப்பார். அதே மாதிரி ஃபார்மர் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த ஏதாவது இந்த ரூலிங் பார்ட்டிக்கு மேலே ஏதாவது அலிகேஷன்ஸ் இருந்தால் அதை வைப்பார், இல்லாட்டிக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை பற்றி சொல்லுவார். அப்படி இவருக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன வார்த்தை போர் மாதிரி ஒரு டிபேட் ஒன்று போறது வழமை. அவ்வாறு ஒரு டென் டேஸ் எகோ இந்த டிபேட் வந்து நடந்து முடிஞ்சிருந்தது. அதுல ஒபியஸ்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்பின் கை கொஞ்சம் ஓங்கி இருந்தது. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து தன் பேச்சு திறமையால ஜோ பைடனை கொஞ்சம் நிலை தடுமாற வைத்திருந்தார். நாங்க ஒபியஸ்லி அது எங்களுக்கு தெரியுது, பார்க்கவே தெரியுது, ஜோ பைடன் கொஞ்சம் ஒரு குழப்ப நடைய இந்த குழப்பத்துல இருந்த மாதிரி அதுல தெரியும். அவையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியா நிகழ்ச்சியில டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வெற்றி பெற்றதாக கருதப்படுறார். இதுக்கு ஒரு ரிட்டாலியேஷனா இந்த ஷூட்டிங் இருக்குமோ என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் கட்சி வந்து ஒரு சஸ்பெக்ட் பண்ணி அதை வந்து என்ன செய்யுது, அந்த அலிகேஷனை பைடன் கட்சிக்கு மேல போடுது. ஆனா அதை என்ன செய்யுது, பைடன் நிர்வாகம் அதை வந்து உடனடியாக மறுத்திருக்குது. இப்படியான ஒரு நிகழ்ச்சி திட்டத்திலேருந்து அங்கே ஈடுபட இல்லை, இதுக்கு தங்களுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று தெரிவித்ததோடு ஜோ பைடன் டொனால்ட் ட்ரம்புக்கு கால் பண்ணி இந்த இன்சிடென்ட் பற்றி விசாரிச்சு தான் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதிமொழி கூறியிருக்கிறார். இதோட பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட உலகத்துல இருக்கிற எல்லா தலைவர்களும் இந்த சம்பவத்துக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். இப்படி இப்படியான ஒரு மிகவும் ஒரு டெக்னாலஜியில செக்யூரிட்டியில ஒரு முதலாவது இடத்துல இருக்கிற நாட்டிலேயே இப்படி ஃபார்மர் பிரசிடென்ட்டுக்கு ஒரு த்ரெட் இருக்குது, அதாவது இப்படி ஒரு ஷூட்டிங் நடந்திருக்குன்னு சொன்னா அவையோட செக்யூரிட்டி செக்யூரிட்டியில வந்து ஒரு கேள்விக்குறி ஒன்று வந்திருக்குது. அங்கவே இப்படி நடக்குதுன்னு சொன்னா மற்ற மற்ற நாடுகள் நாங்க சொல்ல தேவையில்லை. ஆஹ் அதாவது இவ்வளவு ஒரு அட்வான்ஸ்டு, அதான் சொபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜி ஃபோர்ஸஸ் எல்லாம் கொண்டிருக்க ஒரு நாட்டிலே ஃபார்மர் பிரசிடென்ட்டுக்கு அதுவும் ஹண்ட்ரட் மீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு பில்டிங்ல ரூஃப் டாப்ல இருந்து ஒரு ஆள் ஷூட் பண்ணியிருக்குன்னு சொன்னா அதனாலதான் இது ஒரு என்ன செய்யணும், ஒரு பிளான்டு மர்டரா பார்க்கலாம் என்ற மாதிரியும் ஒரு சஸ்பெக்ட் இருக்கு சஸ்பெக்ஷன் இருக்குது. அந்த வகையில தான் டொனால்ட் ட்ரம்பின் பார்ட்டி வந்து ஜோ பைடன் மேலேயும் என்ன செய்யிருக்கணும், இந்த சந்தேகத்தை போட்டிருக்கணும். ஆனா அமெரிக்காண்ட ஹிஸ்டரியை பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், காரணம் மூன்று நாலு பிரசிடென்ட் வந்து அசாசினேட் பண்ணப்பட்டிருக்கணும். அதுல ஜோன் எஃப் கெனடி அப்படியான ஆட்கள் வந்து என்ன செய்யணும், பொலிட்டிக்கல் மோட்டிவுக்காக வேண்டி என்ன செய்யிருக்கணும், அசாசினேட் பண்ணப்பட்டிருக்கணும். அப்படி டொனால்ட் ட்ரம்ப் ஆனா டொனால்ட் ட்ரம்பின் hospital இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, அவருக்கு எந்த விதமான உயிருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அவர் மிகவும் உடல் நலத்துடன் இருக்கிறார் என்று கூறியிருக்கிறாங்க. அடுத்து இந்த ஏன் இந்த கொலை நடந்தது, எதற்காக நடந்தது, இதுக்கு பின்னால் என்ன மோட்டிவ் இருக்குது, ஏதாவது பொலிட்டிக்கல் கெயின்ஸ் இருக்கா, இதை பற்றி நாங்கள் என்ன செய்வோம், அங்கே அப்டேட்டுகள் ஏதாவது வந்தால் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட Doctor Arjuna அவர்கள் தான். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, ஒரு நேற்று வந்து நான் நினைக்கிறேன் ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்கிறார், நாளைக்கு அதாவது திங்கட்கிழமை காலமை எட்டு மணிக்கு தான் chavakachchri hospital ல வந்து டியூட்டியில இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இவர் ஏன் இப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, ஏன்னா எங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி வந்து chavakachchri hospital உக்கு ஒரு புது எம்எஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பட்டுட்டார். பட்டு அது அவர் மாலையெல்லாம் போட்டு பெரிய விழாவாத சேர்ந்தினம். அதுக்கப்புறம் இவர் வந்து தான் அங்க எம்எஸ்ஆ இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப ரெண்டு எம்எஸ்ஆ இருக்க போனேன்னு பார்த்தா அவர் ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தா, அவர் வந்து போய் என்ன செய்யிருக்கிறார், மினிஸ்ட்ரியில கேட்டிருக்கார், ஹெல்த் மினிஸ்ட்ரியில எனக்கான ஏதாவது டிரான்ஸ்ஃபர் லெட்டர் இல்லாட்டிக்கு டிஸ்மிஸ் இல்லாட்டிக்கு சஸ்பென்ஷன் ஏதாவது ஆர்டர் ஏதாவது லெட்டர் இருக்கான்னு பார்த்தா அங்க அது தொடர்பான எதுவிதமான ஒரு லெட்டரும் இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் சொல்றார், லீகலா தான் இப்பவும் chavakachchri hospital எம்எஸ் தான். அப்ப எங்களுக்கு தெரியும், அவர் போ கடந்த திங்கட்கிழமை இந்த போராட்டங்கள் எல்லாம் நடந்து மினிஸ்ட்ரியில தன்னை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி மெடிக்கல் லீவ்ல போயிருந்தவர் ஒன் வீக். அப்ப மெடிக்கல் லீவ் போன திங்கள் போட்டவர் இந்த திங்க இந்த ஞாயிறோட அவர்கிட்ட மெடிக்கல் லீவு முடியுது. அப்படி முடிஞ்ச கட்டத்துல அவர் தான் வந்து சொல்றார், லீகலா திங்கட்கிழமை நாளைக்கு தான் வந்து தன் லீவு முடிய டியூட்டியில ஜாயின் பண்ணுவாங்கன்னு சொல்லி. அப்படி ஜாயின் பண்றதுக்காக தான் கட்டாயம் நாளைக்கு எட்டு மணிக்கு chavakachchri hospital உக்கு வருவான்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு பிரச்சனை நடந்து பெரிய மக்கள் இரண்டு போராட்டங்கள் எல்லாம் செய்து இவ்வளவு ஒன்று நடந்த பிறகு Doctor Arjuna திருப்பி அங்க வரையக்குள்ள என்ன மாதிரி திருப்பியும் ஒரு பப்ளிக் அன்ரெஸ்ட் ஒன்று வருமா, இல்லாட்டிக்கு இது சுமூகமா முடியுமா என்று நாங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னென்னு சொன்னா அவர் போய் கொழும்புல வந்து மினிஸ்டர்ஸ் பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் சந்திச்சு கதைச்சிருக்காரு. இது தொடர்பாக இது தொடர்பாக தன் அப்பாயின்மெண்ட், தான் இனி எங்க வேலை செய்யற, இதுகெல்லாம் தொடர்பாக கதைச்சு போட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் விட்டபடியா இங்க எங்களோட யாழ்ப்பாணத்திலே வந்து சில அமைச்சர்மார் அவருக்கு சார்பாக அங்கே கதைத்திருப்பதாகவும் ஒரு தகவல் ஒன்று உள்ளது. ஆகவே அவர் நாளைக்கு இங்கு வரும் பொழுது என்ன நடக்கும் என்று நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்ப்போம். சில பேர் அவருக்கு மேல என்ன செய்யணும், ஒரு அரசியல் சாயத்தை பூச பார்க்கணும். Doctor Arjuna வந்து இவ்வளவு செய்தது அவற்றை பர்சனல் விஷயத்துக்காக வேண்டிதான், தான் பாப்புலர் ஆகணும், இல்லாட்டி தான் அரசியலில் வரணும், இல்லாட்டி தான் வெளிநாடு போகணும், இப்படியான சில நோக்கங்களை வச்சுக்கொண்டு தான் Doctor Arjuna வந்து இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார் என்று குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கிற நேரத்தில் Doctor Arjuna அதை என்ன செய்கிறார், திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். எனக்கு எந்த விதமான அப்படி ஒரு நோக்கம் இல்லை, தான் தொடர்ந்தும் சுகாதார சேவையிலே ஈடுபட விரும்புவதாகவும் தனக்கு இந்த, அதாவது அவர் சொல்ற முதல் முதல் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த சிஸ்டத்தை வந்து மாற்றணும்னு சொல்றார். அதாவது ஹெல்த் செக்டர்ல இருக்கிற சிஸ்டத்தை மாற்றணும். அப்படித்தான் மாத்துறதுக்கு தனக்கு ஒரு வாய்ப்பு தந்தா இன்றைக்கும் வந்து தான் வந்து பிரசிடென்டோட எங்க ரணில் விக்ரமசிங்க அவர்களோட தான் நேர் கலந்துரையாடலாம், தான் தான் அவரை சந்திக்கலாம். அப்படி சந்தித்தால் தான் அவருக்கு சொல்லுவேன், இப்படி ஒரு சிஸ்டத்தை மாற்றத்தான் நான் விரும்புகிறேன், அப்படி ஏதாவது ஒரு வாய்ப்பு தனக்கு இருந்தால் மெடிக்கல் ஹெல்த் செக்டர்ல இருந்து கொண்டு தான் அதை செய்ய ஆயத்தமாக இருப்பா இருப்பதாகவும் அந்த இன்டர்வியூல கூறியிருந்தார். எது என்னவோ நாளைக்கு இப்படியே தான் தெரியும். எட்டு மணிக்கு இவர் வரையக்கில்ல, இவர் வருவாரா இல்லாட்டிக்கு நாளைக்கு வந்து hospital உக்கு போனா என்ன நடக்கும்னு நாங்கள் நாளைக்கு தான் பொறுத்திருந்து பார்க்கணும். அப்படி இது தொடர்பாக ஏதாவது நியூஸ் வந்தால் அதை நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணி கொள்கிறேன். ஓகே, அது வரைக்கும் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.